World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக ஜோதிடத்துறையில் குமாரசுவாமியம் அப்படின்ற அந்த சொல்லை வந்து இவர் மூலமாக தான் வந்து பிரபலமாச்சு அப்படின்றது. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசியிருந்தாலும் இவர் அதை எடுத்து பேச ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் வந்து நிறைய பேர் அதை பேச ஆரம்பித்தாங்க. அன்பு நண்பர், ஜோதிடத்தில் மூத்தவர், அருமை சகோதரர் பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களையும் அவருடைய குடும்பத்தினரையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றேன் இந்த பாடலோடு. ஏன்னா அவருக்கும் சமீபத்தில் திருமணம் ஆச்சு. மேலே வாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா வரலாமே.
மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு, ஜோடி நல்ல ஜோடி இது, மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. பாடி விளையாடி உள்ள சங்கதி எல்லாம் கூறு, பாடி விளையாடி உள்ள சங்கதி எல்லாம் கூறு.
நல்ல தவம் இருந்து பெத்து எடுத்த ராணி மகாராணி,
நல்ல தவம் இருந்து பெத்து எடுத்த ராணி மகாராணி. பாரு, பாடி விளையாடி உள்ள.
பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கான காணொளி. குடும்பத்தினரோடு உங்களுடைய வீடியோவை ஃபஸ்ட்டு பாருங்கள். அங்கே உட்காந்து கூட பார்க்கலாம். அங்கே உட்காந்து கூட உங்களுடைய வீடியோவை பாருங்கள். மணிகண்டன் ஐயா எங்கே இருந்தாலும் மேடைக்கு வந்து விடுவார் என்பது எனக்கு தெரியும்.
உத்திரத்தில் உதித்தோனே, வித்தைகள் பல கற்றோனே, பாடல் பாடும் ஜோதிட பண்டிதரே, பெயர் சொல்லும் ஜோதிட குமாரசாமியமே, நட்சத்திரங்களை உன்போல் யாரும் வண்ணம் தீட்டியதில்லை, நவக்கிரகங்களை உன்போல் யாரும் பகுத்து கூறியதும் இல்லை. விசித்திர ஜோதிடம் பேசினாய், ஜோதிடம் விசித்திரமானது. கரணம் பேசினாய், காரணம் புரிந்தது. யோகி பேசும் யோகியே, முடக்கு ராசி உன்னால் முடங்கியே போனது. வாழ்வியல் பரிகாரம் தந்த சுப்பிரமணியரே, ஜோதிடத்தின் பாலனே, வடபழனி ஜோதிட வேளவனே, உயர் திரு பண்டிட் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
மல்லிகையில் ஒரு மாலை, தங்க ஜரிகையில் ஒரு சேலை. மல்லிகையில் ஒரு மாலை, தங்க ஜரிகையில் ஒரு சேலை. பூ ஒன்றை பூட்டி வைக்கத்தான் கல்யாணம் கண்டு பிடித்தான். தொடக்கம் மாங்கல்யம் தந்து நானே நாம், பின்பு ஜீவிதம் துந்தனானே நான் தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானே நான் பின்பு ஜீவிதம். துந்தனானே நான் தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானே நான் பின்பு ஜீவிதம் துந்தனானே நான். அடடா நீ அழகி என்று ஆர்ப்பரிப்பான் உன் கணவன். வெட்கத்தில் நீயும் கேட்பாய் நிஜமா என்று. ஓ கதை கொஞ்சம் மாறும் போது வார்த்தைகள் எல்லாம் வாளாகும். வாழ்வே ஓர் போர்க்களமாகும். நீ மோதிட வேண்டும். தாலி பொன் தாலி அது உன்னை கட்டும் வேலி. கூடைக்குள்ளே மூச்சு முட்டும் கல்யாண கோழி.
தோழா என் தோழா, நான் ஆகாயத்தின் மேலே பறந்து கொண்டே தேன் குடிப்பேன் தேன் சிட்டு போலே.
நன்றி.
நினைக்கிற வாழ்க்கையெல்லாம் நினைப்பது போல் இருப்பதில்லை. சிறகினை அழகு வைத்தால் பறவை சிறகில்லை.
இந்த பாட்டு நல்லா எழுதியிருக்காங்கல்ல, தொடக்கம் மாங்கல்யம் தந்துனானேனா, அதுக்கப்புறம் ஜீவிதம் துந்தனானேனா.
அணைப்பதும் அடங்கி நின்று தவிப்பதும்
ஜீவிதம்னா வாழ்க்கை, அதுக்கப்புறம் துந்தனானேனா அப்படின்றது மகிழ்ச்சி வேற ஒரு மொழியில் கேட்டுட்டேங்க.
ஒரு சொர்க்கம்.
நான் கொஞ்சம் பேசிட்டு அவர் அறிமுகப்படுத்தலான்னு பார்த்தேன். அடுத்ததாக பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் நம்மிடையே வாழ்த்துரை வழங்குவார்கள்.
ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா அறக்கட்டளை மற்றும் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்துகின்ற மூன்றாவது ஜோதிட குடும்ப விழா நிகழ்விற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களுடைய ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த குடும்ப விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய என்னுடைய நண்பர் மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும் அதனுடைய நிர்வாகிகளுக்கும் மேலும் அவர்களுடைய மாணவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். மேலும் இந்த சேவா அறக்கட்டளையில் பயிற்சி பெறும் மாணவர்கள் ஒவ்வொருவரும் அவர்கள் ஒரு தனி ஜோதிடராக உருவெடுக்க வேண்டும். ஜோதிடத்தில் அவர்கள் மிகப்பெரிய சேவையை ஆற்ற வேண்டும். அதற்கு இந்த பிரபஞ்சம் எப்பொழுதுமே துணை புரிந்து கொண்டிருக்கும். எம்பெருமான் திருச்செந்தூர் முருகன் ஆசியுடன் அனைவரும் ஒரு சிறந்த ஜோதிடராக வலம் வருவீர்கள். அதற்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நம்முடைய மணிகண்டன்ராஜ் ஐயா அவர்கள் பல மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றார், உருவாக்கியுள்ளார். மேலும் வரும் காலங்களில் அவர் இன்னும் இது போன்ற நிறைய ஜோதிட மாணவர்களை உருவாக்கி தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் அவருடைய மாணவர்கள் ஒரு நல்வழி காட்ட வேண்டும். கண்டிப்பாக நல்வழி காட்டுவீர்கள். இன்றைய நிகழ்வின் சிறப்பம்சத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் ஐயா, ஒரு 5 நிமிடம் ஒரு சில வார்த்தைகள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்துகின்ற இந்த மூன்றாவது கருத்தரங்கம் மிகச் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தரங்கம் நடக்குது அப்படின்னா அந்த கருத்தரங்கிற்கும் அன்றைய நாளிற்கும் நிச்சயமாக சம்பந்தம் இருக்க வேண்டும், இல்லைங்களா? கண்டிப்பாக அன்றைய நாளிற்கும் ஏதேனும் ஒரு காரணங்கள் பிரபஞ்சம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் நீதி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் பிறந்த லக்னம் விருச்சிக லக்னம். என்னுடைய லக்னமே தான் ஐயாவும். ஐயா அவர்கள் பிறந்த லக்னம் விருச்சிக லக்னம். அவர்கள் பிறந்த நட்சத்திரம் பூரம், இல்லைங்களா? விருச்சிக லக்னம், பூரம் நட்சத்திரம். இந்த விருச்சிக லக்னம் என்பது எந்த கிரகத்தினுடைய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருடைய லக்னங்க? செவ்வாய் பகவானுடைய லக்னம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பூரம் நட்சத்திரம் எந்த கிரகத்தினுடைய டிஎன்ஏவை கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அப்போ அவருடைய பிறந்த நட்சத்திரமும் செவ்வாய் பகவானுடைய எனர்ஜியை கொண்ட கர்ம பதிவை கொண்ட ஒரு நட்சத்திரம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிறந்த லக்னமும் செவ்வாய் பகவானுடைய ராசியை கொண்ட லக்னம். இந்த செவ்வாய் பகவானிற்கும் இன்றைய நாளிற்கும் ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் இருக்குதுங்க. அது என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில இந்த நிகழ்வு தொடங்கிய போது என்ன கரணம் ஓடுச்சுன்னு தெரியுங்களா? பவகரணம், இல்லைங்களா? அப்ப பவகரணத்திற்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஏன் நீங்க செவ்வாயை சொல்ற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 என்றால் குமாரசுவாமியம் நூல் வழியாக 3 என்றால் செவ்வாய். அப்படிப்பட்ட பவகரணத்தில், அதாவது மூன்றாவது கருத்தரங்கம்னா செவ்வாய்ங்க, பவகரம்னா செவ்வாய். அந்த செவ்வாய் பகவான் இன்றைய நாளில் இருக்கின்ற நட்சத்திரம் என்ன தெரியுங்களா? திருவோணம் நட்சத்திரம் 2ஆம் பாதம். அப்ப கரணத்தின் நாயகன் செவ்வாய் பகவான் புஷ்கர நவாம்ச பாதத்தில் இருந்து தன்னுடைய வேலையை இன்று தொடங்கி இருக்கின்றார். இன்றைய கருத்தரங்கமும் அதே மூன்றாவது செவ்வாய் பகவானை சொல்லக்கூடிய மூன்றாவது கருத்தரங்கமே.
அந்த செவ்வாய் பகவான் புஷ்கர நவாம்சத்திலும் சும்மா இல்லைங்க. புஷ்கர நவாம்சத்தில் இருக்கின்ற அந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்காருங்க? மகர ராசியில திருவோணத்தில் இருந்து இன்று ஓடக்கூடிய சந்திர பகவானை தன்னுடைய 8ஆம் பார்வையாக பார்க்கின்றார். பார்க்கிறாருங்களா? சிம்மத்துல தானே சந்திரன் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு மகம் நட்சத்திரம், மாசி மகம். மாசி மகம்னாவே என்னங்க? முழு பௌர்ணமி. அப்ப அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சந்திரனை, பௌர்ணமி சந்திரனை இன்றைய கர்ணநாதன் புஷ்கர நவாம்சத்திலிருந்து, அது பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்திலிருந்து பார்வை செய்கின்றார். இது ஒரு மிகப்பெரிய விசேஷங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய மதிய நிகழ்விற்கு பிறகு இன்று தொடங்கிய யோகம் என்ன தெரியுங்களா? சுகர்ம நாம யோகம். அப்ப சுகர்ம நாம யோகத்திற்கு யார் யோகி அப்படின்னா அதுவும் செவ்வாய்தான். அப்பொழுது காலையில் தொடங்கிய உடனேயே கரணம் என்ற ஒரு மாபெரும் சக்தி இந்த விழாவை சிறப்பாக வழிநடத்துவதற்கு உதவி செய்தது. மதியத்திற்கு பிறகு அதனுடன் யோகமும் சேர்ந்து கொண்டது. சுகர்ம நாம யோகத்துக்கு யோகி யாருங்க? செவ்வாய். அப்ப ஆல்ரெடி செவ்வாய் புஷ்கர நவாம்சத்தில் இருந்துதான் இந்த இப்ப இருக்கக்கூடிய சந்திரனை பார்த்துட்டு இருக்கார் இல்லைங்களா? உண்மையா இல்லைங்களா? அப்ப எந்த ஒரு விஷயமுமே அந்த கர்ணத்தினுடைய தொடர்பு, யோகத்தினுடைய தொடர்பு சிறப்பாக இருந்தால் அந்த விழா ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடையும். அதுதான் இன்று நிகழ்ந்திருக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து நட்சத்திரத்தை பற்றி பேசுகிறோம்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசலாம். ஐயாவே சொல்லியிருக்காங்க, நட்சத்திரத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குதுங்க. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் என்னுடைய இந்த 16 வருட அனுபவத்தில் நான் அனுபவத்தில் கண்ட ஒரு 9 விஷயம், இதை வந்து நீங்கள் குறித்து வச்சுட்டாலும் பரவாயில்ல, சும்மா 5 நிமிஷம்தான். 9 விஷயங்கள் ஒரு ஜோதிடர் இந்த 9 விஷயங்களை தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு கூறினால் அந்த வாடிக்கையாளர் சத்தியமாக இல்லை, கண்டிப்பாக சத்தியமாக வெற்றி பெறுவார். அந்த 5 9 விஷயம் என்னன்னு சொல்றேங்க. இது வந்து நீண்ட கால ஆய்வு, நீண்ட காலமாக ஆய்வு செய்து நிறைய ஜாதகங்களை பார்த்த அதனுடைய அனுபவத்தின் அடிப்படையில் தான் இந்த 9 விஷயங்களை சொல்றேங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்ல போனோம்னா ஃபர்ஸ்ட் விஷயம், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கிறது கரணம். கரணத்தை எப்படி இயக்குவது? கரணத்தை எப்படி இயக்குவது? இன்றளவும் பார்த்தீங்கன்னா இந்த கரணத்துக்கு கோவில் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கரணத்திற்கு பாவக ரீதியான ஆய்வுகளை மிக மிக துல்லியமான முறையில் ஆய்வு செய்து கொண்டு இருக்கின்றோம். மிக துல்லியமான ரிசல்ட்டை கொடுத்துட்டு இருக்கிறோம். பல மேடைகளில் இதை நிரூபிச்சிருக்கிறோம். வந்த வாடிக்கையாளரையே கேட்டு இந்த கரணத்தின் வழி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா ஜெயிப்பீங்கன்னு சொல்லியிருக்கோம். சிலர் வந்து நான் இதை செஞ்ச ஜெயிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதன் முதலில் மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்றால் கரணத்தை இயக்க வேண்டும். கரணத்தினுடைய பாவகத்தை அறிந்து இயக்கினால் அவன் வெற்றி பெறுவான்.
அடுத்து இரண்டாவதாக, ஒரு மனிதன் ஒரு பெரிய பெரிய அதிர்ஷ்டத்தை பெற வேண்டும் என்றால் அவன் யோகத்தை இயக்க வேண்டும், பாவக வழியாக இயக்க வேண்டும். பாவக வழி இயக்கினாலும் அவன் வெற்றி பெறுவான். அடுத்ததாக ஒரு திசையில் நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய பாசகனை இயக்குவது என்ன என்பதை அறிந்து இயக்கினால் அதிலும் அவன் வெற்றி பெறுவான். அதே போல் ஒரு திசையில் வேதகனாக எதிரியாக செயல்படக்கூடியவர் யார் என்று அதை அறிந்து அதற்கேற்ற வாழ்வியல் பரிகாரங்களை செய்தாலும் அவன் வாழ்வில் வெற்றி பெறுவான். அடுத்ததாக ஒரு ஜாதகத்தில் அதிக பாகையில் இருக்கின்ற கிரகம் யார், அவர் எப்படி இருக்கின்றார், அவரை எப்படி இயக்க வேண்டும் என்று அறிந்து இயக்கினாலும் ஒரு மனிதன் வெற்றி பெறுவான். அடுத்ததாக ஒரு ஜாதகத்தில் குறைந்த பாகையில் இருக்கின்ற கிரகம் எது, அதை எப்படி டீஆக்டிவேட் செய்ய வேண்டும் என்று அதை அறிந்து இயக்கினாலும் ஒரு மனிதன் வெற்றி பெறுவான். 6 விஷயங்க. அடுத்து ஏழாவது விஷயம், ஒரு மனிதன் ஒரு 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 உணவை, ஒரு மனிதன் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு லக்னத்துக்கு ஒரு உணவு இருக்குதுங்க. அந்த உணவை அவன் தொடர்ச்சியாக தானம் செய்து கொண்டாலும் அவன் வெற்றி பெறுவான். அடுத்து எட்டாவது விஷயம், மாதத்தில் 4 நாட்கள் இருக்கிறது. அந்த 4 நாட்கள் தானத்திற்கான நாட்கள். அந்த 4 நாட்களும் தொடர்ச்சியாக தான தர்மத்தை செய்து வந்தாலும் அவன் வெற்றி பெறுவான். ஒன்பதாவது விஷயம், ஒரு மனிதனுடைய விதி எண் என்ற ஒன்று இருக்கின்றது. அந்த விதி எண்ணின் உயிர்காரகத்துவத்தையும் பொருள்காரகத்துவத்தையும் அவன் அறிந்து இயக்கினால் அந்த நிலையிலும் வெற்றி பெறுவான். அப்ப இந்த 9 விஷயங்களையும் நான் ஒன்னு சொன்னாவே வெற்றின்னு சொன்னேங்க. இந்த 9 விஷயங்களையும் ஒரு மனிதன் இயக்கினால் வெற்றி பெறுவானா மாட்டானா? கண்டிப்பா வெற்றி பெறுவான். சரிங்களா? நிச்சயமாக வெற்றி பெறுவான். சத்தியமா சொல்லாங்க, அடிச்சு சொல்லலாம். இந்த 9 விஷயத்தை இயக்கிறவங்க நிச்சயமா வெற்றி பெற்றுவாங்க. இதுக்கு நான் நிறைய மேடைகள் இதை பத்தி ஸ்பீச் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த 9 விஷயங்களை ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்லிடலாம் இல்லைங்களா? சார் நீங்க பொத்தம் பொதுவாக சொல்லிட்டீங்க, ஏதாச்சும் ஒன்னையாச்சும் அந்த 9 விஷயத்துல சொல்லிட்டு போங்களே அப்படின்னா இந்த 12 லக்னம் குறிச்சு வச்சுக்கோங்க. எளிமையா சொல்றேன், இது சிம்பிளான ரிசல்ட்டு. மேச லக்னமும் கடக லக்னமும் குறிச்சு வச்சுக்கோங்க. எவர் ஒருவர் மேச லக்னம் கடக லக்னத்தில் பிறந்திருக்கின்றாரோ அவர் தொடர்ச்சியாக டெய்லி ஒரு 2 பேருக்கோ 3 பேருக்கோ லட்டு தானம் செய்யுங்க. மேஷ லக்னம் கடக லக்னம் தொடர்ச்சியாக ஒரு 2 பேருக்கோ 3 பேருக்கோ தொடர்ச்சியா லட்டு கொடுத்துட்டு வாங்க. மிதுன லக்னமும் ரிஷப லக்னமும் தொடர்ச்சியாக எள்ளுருண்டை தானம் கொடுத்துட்டு வாங்க. ரிஷப லக்னமும் மிதுன லக்னமும் தொடர்ச்சியாக எள்ளுருண்டை தானம் கொடுத்துட்டு வாங்க. சிம்ம லக்னக்காரங்க தக்காளி சாப்பாடு தானம் கொடுத்துட்டு வாங்க. கன்னி லக்னக்காரங்க ஸ்வீட் தானம் கொடுத்துட்டு வாங்க. துலா லக்னக்காரங்க பாசிப்பயிறு உருண்டை தானம் கொடுத்துட்டு வாங்க. விருச்சிக லக்னக்காரங்க வெண்பொங்கல் தானம் கொடுத்துட்டு வாங்க.
தனுசு லக்கணக்காரங்க கோதுமை உணவு சப்பாத்தி பூரி தானம் கொடுத்துட்டு வாங்க. மகர லக்கணக்காரங்க பாசிப்பயிறு உருண்டை தானம் கொடுத்துட்டு வாங்க. கும்ப லக்கணக்காரங்க டெய்லி ஸ்வீட் தானம் கொடுத்துட்டு வாங்க. மீன லக்கணக்காரங்க டெய்லி தக்காளி சாப்பாடு தானம் கொடுத்துட்டு வாங்க. ஒருத்தருக்கும் ரெண்டு பேருக்கே கொடுத்துட்டு வாங்க. தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்க. 48 நாள் செய்யுங்க. 48 நாள் செஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் நினைச்ச காரியத்தில் தடை இருந்து விலகலைன்னா நம்மளை கேளுங்க. இந்த பரிகாரம் வந்து நான் வந்து இது நானாக வந்து கண்டுபிடித்த விஷயம் இல்லைங்க. ஒரு கிளைண்ட், ஒரு வாடிக்கையாளர் சொன்ன விஷயம். ஒரு வாழ்க்கையில் அவருக்கு மோசமான திசா புத்தி நடந்தது. மேசலக்கணக்கார் வந்து ஒரு வாடிக்கையாளர் மூலமாக பெற்ற பரிகாரம் இது. அந்த பரிகாரத்தை இன்னைக்கும் சொல்லி நிறைய நபர்களுக்கு இந்த பரிகாரம் மிகச்சிறப்பான முறையில் வேலை செய்து கொண்டிருக்கின்றது. ஆக ஒவ்வொருவரும் இந்த 9 நிலைகளை நீங்கள் பயன்படுத்தினால் எந்த திசாபுத்தி வந்தாலும் நிச்சயமாக இல்லை, சத்தியமாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி எம்பெருமான் எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய எம்பெருமான் திருச்செந்தூர் முருகனையும் வணங்கி தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர் மணிகண்டன்ராஜன் ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து அதன் நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.